நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் கன்னத்திலேயே பலார் என அறைவிட்ட ஒரு நடிகர், உதட்டில் வழிந்த ரத்தம். யார் அந்த நடிகர், என்ன நடந்தது என்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலை பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். வாங்க பதிவிற்குள் போகலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு இயக்குனர் பி ஆர் பந்துலு இயக்கத்தில் வெளியான திரைப்படம் சபாஷ் மீனா. சிவாஜி கணேசன், சரோஜா தேவி, மாலினி, சந்திரபாபு உள்ளிட்ட பலர் நடித்திருந்தனர். தமிழ் சினிமாவில் நடிப்பு பல்கலைக்கழகம் என்று பெயரெடுத்த நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடிப்புக்காக எந்த எல்லைக்கும் செல்லக்கூடியவர் என்றாலும் திட்ட வேண்டிய ஒரு காட்சியில் காமெடி நடிகர் சந்திரபாபுவிடம் பலார் என அறை வாங்கியுள்ளார் சிவாஜி கணேசன். அதன் பிறகு என்ன நடந்தது தெரியுமா? பி ஆர் பந்துலு இயக்கிய சபாஷ் மீனா என்ற திரைப்படத்திற்கு டி ஆர் லிங்கப்பா இசையமைத்திருந்தார். காமெடி கதையம்சம் கொண்ட இந்த தமிழ் திரைப்படம் மிகப்பெரிய வெற்றியடைந்தது. அதே போல காமெடி நடிகர் சந்திரபாபுவின் நடிப்பும் பாராட்டுகளை பெற்றிருந்தது. கதைப்படி பணக்காரனான மோகன், அதாவது சிவாஜி, பொறுப்புடன் நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அவரது அப்பா தனது நண்பரின் வீட்டுக்கு அனுப்பிவிடுவார். ஆனால் சிவாஜி தனக்கு பதிலாக தனது நண்பன் சேகராக நடிக்கும் சந்திரபாபுவை அனுப்பி வைப்பார். அந்த வீட்டுக்கு சென்ற சந்திரபாபு அந்த வீட்டு பெண்ணை காதலிக்கும் நிலையில் சிவாஜி வேறொரு பெண்ணை காதலிக்கிறார். இதன் பிறகு என்ன நடந்தது, இவர்கள் எப்படி ஒன்று சேர்ந்தார்கள் என்பதுதான் திரைக்கதை. சபாஷ் மீனா என்ற இந்த திரைப்படத்தின் ஒரு காட்சியில் சந்திரபாபு மற்றும் சிவாஜி இடையே வாக்குவாதம் ஏற்படும். இந்த காட்சியில் சந்திரபாபு சிவாஜியை கண்டபடி திட்ட வேண்டும். இயக்குனர் பி ஆர் பந்துலு இந்த காட்சியை விளக்கி சொல்லிவிட்டு படப்பிடிப்புக்கு தயாரான நிலையில் படப்பிடிப்பு தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கும் போது அந்த காட்சியில் சிவாஜியை திட்டுவதற்கு பதிலாக திடீரென சந்திரபாபு பலார் என அறைந்து விடுகிறார். இதில் சிவாஜிக்கு உதட்டில் அடிபட்டு ரத்தம் வந்து விடுகிறது. உடனடியாக படப்பிடிப்பை நிறுத்திய இயக்குனர் பி ஆர் பந்துலு திட்ட வேண்டிய காட்சியில் எதற்காக அறைந்தாய் என்று கேட்க, ஒரு எமோஷனலில் அப்படி அறைந்து விட்டேன் சார் என்று கூறியுள்ளார் நடிகர் சந்திரபாபு. ஆனால் அறை வாங்கி ரத்தம் வந்த சிவாஜி கணேசன் இது குறித்து எந்த கருத்தும் சொல்லாமல் அப்படியே இருந்துள்ளார். இந்த தகவலை சந்திரபாபுவின் சகோதரர் ஒரு பேட்டியில் கூறியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.